திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்று. தாமேல் உறைவிடம் மாறிதலானது பார்மேலிதழ் பதினெட்டுரு நூறுல பூமேல் உறைகின்ற புண்ணியம் வந்தனல் பார்மேல் உறைகின்ற பைந்தொடியாளே. யாவிற்கும் மேலான அப்பராசக்தியின் இருப்பிடம் சகசத்தலமே ஆகும். ஏழாம் தலமான அதிலிருந்தே ஆறு ஆதாரங்களிலும் வியாபித்து சக்தி நின்றிருந்தது. மேலாம் தலமான ஆயிரம் இதழ் தாமரையான சகசத்தலத்தையே பார்த்திருந்து தவம் செய்திரு. அங்குள்ள பத்தாம் வாசல் உள்ளே பதியாகி ஈசன் எட்டான அகாரமாய் வீற்றுள்ளான். நூறு ஆண்டு ஆயுள் கொண்ட உள் ஆன்மாவும் அங்குத்தான் உள்ளது. புண்ணிய பயன் உள்ள பிறவிகளே அப்பூ மேல் உரைகின்ற அப்புண்ணிய தாயை தன் மனத்தாமரையில் வைத்து போற்றி தவம் செய்வார். இப்படி அகத்தில் அன்பால் வழிபடும் அன்பர்கள் உள்ளத்தில் வாழும் பராசக்தியே இம்மண்ணகத்திலும் எழுந்தருளி ஆளுகின்ற மகாசக்தி ஆவாள். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு. பைந்தொடியாளும் பரமன் இருந்திடம் தின்கொடியாக திகழ் தரு சோதியாம் விண்கொடியாகி விளங்கி வருதலால் பெண்கொடியாக நடந்ததுலகே. பசுங்கொடி போன்று பராசக்தி பரம்பொருளோடு கூடி படர்ந்து நிற்கும் ஈசன் இருந்தபடியே இருக்க பராசக்தி வல்லமை மிக்க நாதமாகி கொடி போல் திகழ்ந்து சோதி ஒளியை சூழ்ந்து பேரொளியாக நின்றிருப்பாள். விண்ணில் தோன்றும் மின்னலை போல் சுடர் வீசி சோதியுள் சோதியாகி விளங்கி வருபவள் பெண் கொடியாளான பராசக்தி. அவள் சக்தியினால் தான் உலகு சக்திமயமாகி நடந்து கொண்டுள்ளது. சிவம் அசைவற்றி இருக்க சக்தி ஒளியாயும் மின்னல் சுடராயும் ஈசனோடு ஒன்றியும் பிரிந்தும் உலகம் ஆக்கல் அழித்தல் அழித்தல் எனும் முத்தொழிற்பட்டு இயங்கி வருவது இப்பராசக்தியின் செயலே. பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூன்று. நடந்தது வம்மலர் நாளுடன் அஞ்சாயிருந்தன கன்னிகள் எட்டுடன் ஒன்றாய் படர்ந்தது தன்வழி பங்கைய துள்ளே தொடர்ந்தது உள்வழி சோதி அடுத்தே.
சகசதல மலரில் மனம், புத்தி, சித்தம், ஆற்றல் எனும் நான்கு அந்த கரணங்களுடன் அஞ்செழுத்தாய் சேர்ந்து நவசக்திகளாக நின்று அன்னை மனோன்மணி அங்கே ஆட்சி செய்தாள். அவளுடன் கூடிய சப்த கன்னிகளும் எட்டான அகாரத்தில் ஒன்றாய் சேர்ந்திருந்தனர். இவ்வாறு பலவாக படர்ந்து எல்லாவற்றையும் நடத்திய அப்பராசக்தி தன் இடமான சகசதல தாமரையின் உள்ளே நாதமாக தொடர்ந்து அதனுள் நின்ற பத்தாம் வாசல் வழியே சென்று சோதி ஒளியில் கலந்து திகழ்பவளே அப்பராசக்தியாம். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்கு. அடுக்கும் தாமரை ஆதி இருப்பிடம் எடுக்கும் தாமரை இலக்கத்துள்ளது மடுக்கும் தாமரை மத்தகத்தே செல முடுக்கும் தாமரை முச்சதுரத்தே. சோதி விளங்கும் சகசதல தாமரையே ஆதி சக்தியின் இருப்பிடமாகும். அச்சக்தி நாதமாக இயங்கும் இடம் கண்டத்தில் நின்ற உண்ணாக்கு ஆகும். அச்சக்தி அங்கிருந்து நெற்றி மத்தியில் இருந்த ஆஞ்ஞாவில் இருந்து விசுத்தி, அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிட்டனங்கள் வழியாக செயல்பட்டு மூலாதாரத்தில் இறங்கும். அதனை வாசியினால் முடுக்கி அங்கிருந்த குண்டலினி கனலுடன் சேர்ந்து முதுகுத்தண்டின் வழி மேலேறி சகசதல தாமரையில் முக்கோண வட்டத்தில் நான்கு கதவுகளுடன் இருக்கும் இடத்தில் மூலமான ஆதிசக்தி சோதி ஒளியுடன் கூடி நிற்கின்றாள். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து. முச்சதுரத்தே எழுந்த முளைச்சுடர் எச்சதுரத்தும் இடம்பெற ஓடிட கைச்சதுரத்து கடந்துள் ஒளி பெற எச்சதுரத்தும் இருந்தன தானே. முச்சதுரம் என்ற யகாரத்தில் உள்ள சுழுமுனையில் மூலமான ஒளிச்சுடராக விளங்கும் அப்பராசக்தி உடலில் நின்ற ஆறு ஆதாரங்களிலும் இடம் கொண்டு விளங்கிடும் அச்சக்தியை வாசியினால் ஆறு ஆதாரங்கள் வழியே ஒட்டி வணங்கி வழிபட்டால் நான்கு கைகள் எனும் சதுரத்தை கடந்து உள்ளிருக்கும் ஒளியாய் பராசக்தி நின்றிருப்பாள். அப்பராசக்தியின் ஒளியை பெற்று சேர்ந்து கொண்டால் அவளே பரஞான சித்தி விளையும் வண்ணம் எல்லா சக்கரங்களிலும் வியாபித்து இருந்தனள் என்பதை உணரலாம். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு. இருந்தனன் தன்முகம் ஆறொடு நாளாய் பரந்தன வாயு திசைதோறும் குவிந்தன முத்தின் முகலொளி நோக்கின் நடந்தது தேரல் அதோ முகம் அன்பே. பராசக்தி பத்து திசைகளையும் பத்து முகங்களாக கொண்டு சகசதல மலரில் எழுந்தருள் இருக்கின்றாள். அவளிடம் இருந்தே திசைகள் தோறும் பிராணவாயு பரவியது.
முத்தை போல் குவிந்து நின்ற மணியில் இருந்து வரும் அன்னை முகவொளியை நோக்கிய வண்ணம் தவம் இருந்தால் அன்னையின் அருள் அமுதம் தானே கிடைக்கும். அவள் முக ஒளியானது மேல் நோக்கி எழுந்தால் அதன் அதோ முகத்தின் நீரானது அங்கு கீழ் நோக்கி பாயும். அதனை வாசியினால் நடத்தி அருளிச் செய்பவள் அப்பராசக்தியே. பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு. அம்பண்ண கண்ணி அறிவை மனோன்மணி கொம்பண்ண நுண்ணிடை கோதை குலாவிய செம்பொன் செய்யாக்கை செறி கமல் நாடொரும் நம்பனை நோக்கி நவிலுகின்றாளே. அம்பு போன்ற கூர்மையான கண்களை உடையவள் ஞான தலைவியாகிய மனோன்மணி. பெண்களில் சிறந்த பெருமாட்டி அவள். கொம்பை பற்றிய கொடி போல் சிவப்பரம் பொருளோடு கூடி நின்ற நுண்ணிடையாள். மலரின் மணம் போல் நின்று கோதையாகியவள். செம்பொன் ஒளி போல் ஈசனுடன் கலந்து சோதி சுடராக நின்று ஆன்மாக்கள் நற்கதி அடைய வேண்டி நாள்தோறும் தம் துணைவனாகிய ஈசனை நோக்கி தவம் இருந்து நமக்கு உபதேசிக்கின்றாளே. பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு. நவிலும் பெருந்தெய்வம் நான் மறை சக்தி துகிலுளையாடை நிலம்பொதி பாதம் அகிலமும் அண்டம் முழுதும் செம்மாந்து புகழும் உச்சோதி புனைய நிற்பாளே. நான்கு வேதங்களும் போற்றி புகழும் பெரும் தெய்வம் பராசக்தியே. செம்பட்டாடை உடுத்தி தோளால் மூடிய மண்ணால் செய்த உடம்பில் தன் பாதத்தை பதித்து நின்றிருக்கின்றார். அகில அண்டங்கள் யாவிலும் அண்ட பொருளாகிய அனைவருக்கும் நீதியான செம்பொருளாக அமைந்து நேராக நின்றுள்ளாள். சோதி ஒளியாக திகழ்ந்திருக்கும் அப்பராசக்தி சந்திர சூரிய அக்கினி என்று மூன்று தீயையும் தன் அணியாக அணிந்து நிற்பாளே. பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது. புனைய வல்லால் புவன திரையங்கள் வனைய வல்லால் அண்ட கோடிகள் உள்ளே புனைய வல்லால் மண்டல தொழி தன்னை புனைய வல்லாலையும் போற்றி என்பேனே. எல்லா புவனங்களுக்கும் இறைவனாகிய எங்கள் ஈசன் உடலில் சரிபாதியாக இடம் கொண்டு நிற்பவள் அன்னை பராசக்தி. அண்டாண்ட கோடி உலகங்களையும் தன் சங்கற்பத்தால் கண் இமைக்கும் நேரத்தில் படைப்பவளும் காப்பவளும் அழிப்பவளும் எல்லாம் வல்ல அப்பராசக்தியே. உலகங்கள் யாவிலும் உயிர் புண்டாக்கி அதனுள்ளே சோதி ஒளிச்சுடராக இருக்கும் அப்பராசக்தியை எல்லாம் செய்ய வல்ல அத்தாயையே என்னாலும் போற்றி வணங்கி தவம் செய்வேனே. பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது. போற்றி என்பேன் புவனாபதி அம்மையன் ஆற்றலுள் நிற்கும் அருந்தவ பெண் பிள்ளை சீற்றம் கடிந்த திருநுதற் சேயிலை கூற்றம் துரைக்கின்ற கோள் பைந்தொடியே.
மெய் அன்புடன் புவனாபதியாம் புவனேஸ்வரி அம்மையை போற்றியே தவம் செய்வேன். என் ஆற்றலிலும் செய்யும் அருந்தவத்திலும் ஆதாரமாய் இருப்பவள் சின்னஞ்சிறு பெண்ணாய் நிற்கும் வாழை பராசக்தியே. அடியேனது ஆணவ இருளை அகற்றி கொடுங்கோபத்தையும் நீக்கி வைத்து திருவிடம் சேர்த்த அழகே வடிவான சேயிழை அவள். எவராலும் வெல்ல முடியாத யமனை நமதருகே வராமல் விரட்டும் குறியாக நிற்பவள் அப்பராசக்தி அன்னையே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.